Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது அருமையான தென்னந்தோப்பு ஒரு மூணு ஏக்கர் தொண்ணூத்தஞ்சு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. மேலும் என்ன வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இடம் பாருங்கள், சூப்பரான தென்னந்தோப்பு. நல்லா க தோட்டம் முழுவதுமே அப்புறம் தென்னை மரம் தான் வச்சுருக்கேன், தென்னந்தோப்பு தான். அதேமாதிரி பார்த்தோம்னா சாரியை ஃபுல்லுமே தேக்கு மரம், நல்லா பெரிய பெரிய தேக்கு மரமே இருக்குங்க லேண்டில். அருமையான லேண்டு. அதே மாதிரி பஞ்சாயத்து தார் சாலையிலே அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டுக்கு வந்து ரோட் பேஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா நம்ம ஒரு ஏழ்நூறு அடிக்கு மேலே வந்து ரோட் பேஸ் இருக்குங்க. தோட்டம் ஃபுல்லுமே பென்சிங் பண்ணியிருக்காங்க. பென்சிங் பண்ணி இந்த மாதிரி பார்த்தோம்னா ஒரு மூணு கேட்டு வசதி உடனே அமைஞ்சிருக்கு. அருமையான லேண்டு, சூப்பரானது. கிணறுலாம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட கிழக்கு சைடில் இருக்கும், சனிமூலை பக்கமாகவே கிணறு இருக்கும். நல்லா குபேரமலை உயர்ந்தும் சனிமலை தாழ்ந்தும் இருக்குங்க. நிறைய நிறைய கஸ்டமர் வந்து எனக்கு பஞ்சாயத்து தார் சாலையில் நல்ல வாஸ்துக்காக வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. பாருங்கள், அந்த மாதிரி கேட்ட கஸ்டமர்கள்லாம் பாருங்கள். சூப்பரான லேண்டு. தோட்டம் ஃபுல்லுமே தென்னை வந்து மரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மீடியமான ஹைட்டு தான், இலை மரம் தான். நம்ம வாங்கிட்டு நல்லா நீட்டாக வந்து நல்லா பராமரித்து நல்லா தண்ணி கட்டினோமா, தண்ணி கட்டி நல்லா உரம் வச்சோமா மரம் நல்லா காப்பில் வருங்க. ஏன்னா நல்லா அருமையானது. இவங்க கொஞ்சம் தோட்டத்துக்கார் வெளியில் இருந்தாருங்க, தோட்டத்தை பராமரிக்க ஆள் இல்லை. இப்போ வந்து சேல் பண்ணுறதால கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுருக்காருங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா காப்பு உள்ள மரம் தான். அதில் வந்து பார்த்தா மீதி மரம் கொஞ்சம் கொஞ்சம் காப்பு கம்மியாக இருக்குது, பாதி மரம் நல்லாயிருக்கு, பாதி மரம் மீடியமாக இருக்குது. அதை கொஞ்சம் நம்ம வாங்கிட்டு பராமரிச்சோமா இதே மாதிரி வந்து தோட்டத்தெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இந்த இப்போ காட்டின தென்னை மரம் மாதிரி எல்லாமே பண்ணிடலாம். அருமையான லேண்டுங்க. அதே மாதிரி தங்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டை வீடு இருக்குங்க. அட்டை வீடு ஒன்று இருக்குது, ஓட்டு வீடு ஒன்று இருக்குது. இதே மாதிரி சும்மா போனால் தங்கறதுக்கு இப்போ இதே இருக்குது. அதே மாதிரி வந்து நம்ம வீடு கட்டுற மாதிரி வந்து குபேரமுல்லே வந்துங்க ஒரு இது கடைக்கால மாதிரி போட்டு வச்சுருக்காங்கங்க. வீடு எதுவும் கட்டாமல் இருக்குது. நம்ம இடமெல்லாம் வாங்கி பிடிச்சிருக்குன்னா நம்ம வாங்கிட்டு நம்ம அந்த வீ இடத்துல வந்து நம்ம வீடு கட்டிக்கலாம். வீடு ஒரு எட்டு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து ஃபார்வேர்டாக பண்ணுங்க. இந்த தோட்டத்தில் வந்து முழுமையாக வந்து எல்லாம் இருக்குன்னு சொல்லி தெரியும். பாருங்கள், ஏன்னா அருமையாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா தனி கிணறு, Free E B service வசதியுடன் அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி பார்த்தோம்னா இந்த லேண்டில் வந்து ஒரு நாலு போர் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம வாங்கிட்டு நல்லா எந்த போரில் தண்ணி அதிகமாக இருக்குது அதிலலாம் போட்டு நம்ம மோட்ரு போட்டுட்டு மீதி கம்ப்ரஸர் போட்டு தான் வச்சுருக்காங்க. நம்ம அதிகமாக தண்ணி இருக்கிறதுல வந்து பார்த்தோம்னா நம்ம மோட்ரு போட்டுக்கலாம், நீர்மூழ்கி மோட்ரு போட்டுக்கலாம். இடம் சூப்பரான லேண்டுங்க. அதேமாதிரி இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் வாழப்பாடி விட்டு ஆத்தூர் செல்லும் வழியிலே இருக்குங்க. அது நேஷனல் சென்னை ஐபா பைபாஸ்லேருந்து எடுத்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா வந்து இடம் பிடிச்சிருந்தா நேரில் வந்து கான்டாக்ட் பண்ணி நேரில் வாங்க. கண்டிப்பாக நான் சைட்டை காட்டுறேங்க. பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஊராக சொல்லி சொல்லி இந்த ஊர்லேருந்து இருக்குங்களா, வடக்கு இருக்கா, தெற்கு இருக்கா அப்படின்னு சொல்லி தயவு செய்து யாரும் கேட்க வேணாங்க. இந்த மாதிரி நாங்கள் நிறைய இப்போ பார்த்தோமா கஸ்டமர் எங்களோட கஸ்டமருக்கெல்லாம் வேணும், இடம் நல்ல இடமா வேணும்னு சொல்லி தான் நாங்கள் தொலை தொலை வீடியோ போட்டுகிட்டு வருவோம். அப்படி இருந்துமே வந்துங்க எங்களை கூட வந்துட்டுங்க இடத்த த காட்டுறோம். காட்டிட்டு வந்து பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்னா எங்களுக்கு தெரியாத அடுத்த டைம் தோட்டத்துக்கு வராங்க. வந்து பார்த்துட்டு பக்கத்தில் நம்பர் வாங்கிட்டு எங்களுக்கு தெரியாத போய் இந்த மாதிரி முடிச்சிருக்காங்க. இப்போ இந்த கிட்டத்தட்ட பார்த்தோம்னா எனக்கு போன வாரம் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடிலாம் இந்த மாதிரி ரெண்டு இடம் முடிச்சிருக்கிறாங்க.
முடிச்சுட்டு அதே மாதிரி விற்ற ஓனரும் வந்து கரெக்டாக அட்ரஸ் சொல்ல மாட்டாங்க, வாங்கணும் ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய தப்பு நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. தயவுசெய்து இந்த மாதிரி யாரும் பண்ண வேணாம். அப்படி இந்த மாதிரி பண்ணியிருந்து பிடிச்சா நாங்கள் வேறு மாதிரி நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா எல்லாம் தொழில் செய்கிறோம். தொழில் வந்து இப்போ நீங்கள் அந்த தொழில் செஞ்சாலுமே உங்களுக்கு இந்த வருத்தங்கள் எல்லாமே இருக்கும். ஏன்னா நாங்களும் ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து தான் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி யாரும் செய்ய வேணாம். வாங்க, இடம் பிடிச்சா நேரில் வந்து காட்டுறோம் பாருங்கள். சைட்டு பாருங்கள், அருமையான சைட்டு இதெல்லாம். அதை பிடிச்சதான் நேரில் பேசிக்கலாம். இப்போ தொட்டி இந்த மாதிரி தொட்டியும் ஒன்று இருக்குது, தனி கிணறு. அதே மாதிரி வந்து தண்ணி வந்து இந்த தொட்டியில் விட்டுட்டு நம்ம இதுலேயும் ஒரு மோட்ரு போட்டிருக்காங்க பாருங்கள். மோட்ரு இருக்குது பாருங்கள். இதனால பெரிய தொட்டி தான், நல்லா ஆழமான தொட்டி. இதில் இந்த போர் தண்ணியில் இதை விட்டுட்டு நம்ம இடத்துல ட்ரிப்பு போட்டிருக்காங்க. எல்லாமே தென்னை மரத்து எல்லாமே ட்ரிப்பு போட்டிருக்காங்க. அது மாதிரி எல்லாம் தண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க. கிணறு இருக்குது பாருங்கள், கிணறு காட்டுறோம் பாருங்கள். கிணத்துக்கிட்ட சின்னதாக ஒரு ரூம் ஒன்று இருக்குங்க. அருமையான லேண்டுங்க. வந்தால் பொண்ணால் வந்து இது பண்ணிக்கலாம். அதேமாதிரி இதில் இன்னொரு ப்ளஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்களாங்க, அதான் மூணு ஏக்கரா தொண்ணூத்தஞ்சு சென்ட்டு வேணாலும் நம்ம வாங்கிக்கலாங்க. அப்படி இல்லைனாலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரை ஏக்கர் வேணும், ஒரு ஏக்கர் வேணும், ஒன்றரை ஏக்கர் வேணும், ரெண்டு ஏக்கர் வேணும், இந்த மாதிரி வந்து பிரித்து தருவாங்க. அதாவது ஐம்பது சென்ட்டுக்கு கீழே கிடையாது, ஐம்பது சென்ட்டுக்கு மேலே எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம். இல்லை இடம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒருத்தரே வாங்கிக்கிற மாதிரி இருந்தாலும் ஒருத்தரே வாங்கிக்கலாம். அதேமாதிரி ரேட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரை ரேட்டு வந்து அறுபது லட்ச ரூபா சொல்லியிருக்காருங்க. ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது, வாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அதேமாதிரி நம்ம பிரித்து பிரித்து வாங்கும் போது வந்து ரேட்டு கொஞ்சம் மாறுபடுங்க, கொஞ்சம் வித்தியாசம் வரும். அதனால் வந்து நீங்கள் வாங்க, இடம் பிடிச்சா டைரெக்டாக ஓனர்கிட்டே இருக்குது. நேரில் உட்காரோம், செட்டிங் கொடுக்குறோம் பாருங்கள். நீங்கள் ஃபுல்லாக வேணாலும் சரி, இல்லை பிரித்து வேணாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு சொல்லுவாங்க, நம்ம வாங்கிக்கலாம். நல்ல ஒரு லேண்டுங்க, அருமையான லேண்டு. கிணறுலாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக பாருங்கள். சுற்றிலும் நல்லா கருங்கல்லை கட்டி நல்லா ஒயிட் வாஷ் பண்ணி தெளிவாக வச்சுருக்கேன். கிணறு கொஞ்சம் ஆழமாக இருக்குங்க. அதனால் இப்போ வெய்ய காலம் இல்லைங்களா, தண்ணி வந்து கீழே இருக்குங்க. நம்ம வெயில் டைம் போனதால ஏன்னா ஜூம் பண்ணி அந்த இடத்துல எடுக்க முடியலங்க. கீழே கிட்டதுனால தண்ணி பாருங்கள் கீழே இருக்குது. நல்ல ஒரு லேண்டுங்க. போர்லாம் தண்ணி சப்போர்ட் பண்ணோம். அது இவங்க இடத்துக்கு வெளில இருந்ததுனால கொஞ்சம் பராமரிப்பு பண்ணாமல் விட்டுட்டாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தோட்டமெல்லாம் வந்து நம்ம நீட்டாக பராமரித்து ஒரு ஆளுங்களை போட்டுட்டுங்க நல்லா தண்ணி கட்டி உர வச்சோமா ஒரு அஞ்சு மாதம் இந்த தோட்டத்தை ரன் பண்ணால் போதும், எல்லா மரமும் நல்லா காப்பு கொண்டு வந்துடலாம். ஏன்னா ரோடு பேஸுங்க, தார் ரோடு, அருமையான ரோடு பேஸு. கிட்டத்தட்ட ஏழ்நூறு அடியிலேருந்து எட்நூறு அடி நீளம் இருக்குங்க ரோடு பேஸு. தேக்கு மரம் பாருங்கள் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா அதில் எலுமிச்சை மரங்கள் இருக்குது, கொய்யா மரம் இருக்குது, மாமரம் இருக்குது, அப்புறம் பார்த்தா நார்த்தங்காய் மரங்கள் இருக்குது. இதில் இடம் அருமையான லேண்டுங்க. பாருங்கள், இடம் பிடிச்சதுன்னு உடனே வந்துடுங்க. ஏன்னா பிரிச்சும் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதனால் வந்து வந்து இடத்த வந்து பாருங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரினா கண்டிப்பாக வந்து பிரித்து தர சொல்லி நம்ம வாங்கிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நல்லா செம்மண் பூமி தாங்க. அதேமாதிரி வாஸ்துக்கு தான் இருக்கும், குபேரம் உயரமாக தான் இருக்கும். பாருங்கள், இது ஒரு போரு, இது இல்லாமல் ஒரு மூணு போர் இருக்குங்க. அதெல்லாம் அங்கே இருக்குங்க. அதனால் சும்மா வந்து நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் நம்ம நேரில் வரும்போது பார்த்துக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி வந்து பிரித்து தரும்போது வந்துங்க, பிரித்து தரும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு வந்து தண்ணி கொடுக்கலான்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க லேண்டுக்காரு. பாருங்கள் இடம் ரோடு பேஸ் சொன்னேன் இல்லைங்களா, ரோடெல்லாம் பாருங்கள் நல்லா நீட்டாக நல்லா தார் ஊற்றி வச்சுருப்பாங்க. மூணு கேட் இருக்குங்க. ஃபுல்லாக காடு ஃபுல்லாக பிடிச்சி அது ஒரு கேட்டு இது ஒரு கேட்டு பாருங்கள். முன்னாடி இந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு கேட்டு, மொத்தம் மூணு கேட் இருக்குது. அருமையான லேண்டு.
நம்ம எந்த கேட்டில் வேணாலும் ஓப்பன் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி வந்து நம்ம பாதி பாதியாக ரெண்டு ஏக்கரா வாங்கிட்டாலும் நம்ம கிணறு தான் கூட்டம் வருங்க. இல்லை ஒன்றா வாங்கிட்டால் தனி கிணறு வந்துடும்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நம்ம சர்வீஸ் வாங்குற வரைக்கும் அதை அந்த அரை ஏக்கரு ஒரு ஏக்கரு வாங்கினா நம்ம ஒரு அஞ்சு மாதம் விட்டு ஆறு மாதம் வந்து தண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஒன்று சோலார் போட்டுக்கலாம், இல்லை இபி லைன் பண்ணிக்கலாம். அதனால் வந்து அது நம்ம செய்கிற வரைக்கும் தண்ணி கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. தோட்டத்துக்காரே சொன்னாருங்க அந்த மாதிரின்ட்டு. அதை நாங்களே எதுவும் சொல்ல கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நேரில் வந்தாலும் கேட்கும் போது அது கரெக்டான வார்த்தைகள் இருக்கணுங்க. அதனால் பாருங்க, இது வந்து சும்மா ஒரு செட் இருக்குங்க. ஆடு மாடு கட்டுற மாதிரி செட்டு ஒன்று இருக்குங்க வீட்டுக்கிட்டேயே. அருமையான லேண்டுங்க. இல்லை கோழி விட்டுக்கலாம், ஆடு விட்டுக்கலாம். நம்ம சௌகரியத்துக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாங்க. எல்லாம் அந்த மாதிரி தான் தேங்காயெல்லாம் வந்து எண்ணெய் ஆட்டுறதுக்காக வந்து தேங்காய் பருப்பெல்லாம் உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த அட்டை வீடு ஒன்று குடியிருப்புக்கு குபேரமலையிலே இருக்குங்க. குபேரமலை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்குங்க. அதே மாதிரி குபேரமலை கொஞ்சம் மேடாக இருக்குது பாருங்கள். அந்த இடமும் காட்டுறோம் பாருங்கள். அருமையான சைட்டுங்க இது பாருங்கள். இது ஃபஸ்ட்டு கேட்டு, முன்ன காட்டின செகண்டு, அது காட்டின தேர்டு, இந்த மாதிரி வந்து எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இந்த ரூட்டில் வந்து அடிக்கடிக்கு வண்டி வாகனம் போயிட்டு வந்துகிட்டே இருக்குங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அருமையான லேண்டு. இந்த மேடு சொ குபேரமலை சொன்னீங்களா பாருங்கள், வீடு கட்டுறதுக்கு அந்த இடம் சும்மா ஒரு கடற்கால் மாதிரி போட்டு கொஞ்சம் மேடு பண்ணி வச்சுருக்காங்க. இடமெல்லாம் சூப்பரான இடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நேஷ்னல் பைபாஸ்லேருந்து கரெக்டாக வந்து ரெண்டரை டு ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அருமையான லேண்டு. ஏக்கர் அறுபது லட்ச ரூபா சொல்லியிருக்கேன். நேரில் உட்காந்து பேசும்போது கண்டிப்பாக ரேட்டு குறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வாங்க, வந்துட்டு கண்டிப்பாக பேசிக்கலாம். சூப்பரான லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Okay, thank friends.